வணக்கம். தினம் தினம் வாழ்க்கையில் போராடிக்கிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு வெற்றியே கிடைக்கலையா? உங்களுக்கான பதிவு தான் இது. இன்னைக்கு வெற்றி கிடைக்கலையே அப்படின்னு நினச்சி வருந்தாதீங்க. தனியாக போராடுறதே வெற்றி தான். அதுக்கான துணிச்சல் உங்ககிட்ட இருக்குதுல்ல, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். நான் சொல்கிற இந்த நாலு டிப்ஸை கடைப்பிடிங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். என்னென்னு பார்க்கலாமா?
Three, two, one.
ஒன்று, மன தைரியம். எந்த ஒரு காரியத்தை எடுக்கும் பொழுதும் மனதைரியம் ரொம்பவே முக்கியம். ஒரு விஷயத்தை செய்யலாம் அப்படின்னு நினைக்கும் பொழுது அதில் இருக்கிற கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் பார்த்து மனம் தளரக்கூடாது. எது வந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மன தைரியம் உங்களுக்குள்ள இருக்கணும். இரண்டு, மன உறுதி. எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி பின்னாடி என்ன வரும் அப்படிங்கிறத மனசுல நினைச்சு அதுக்கான வழியை நம்ம தேடி வச்சுக்கிடணும். அப்பதான் அந்த வேலையில இறங்குவதற்கு போதுமான தைரியம் வந்து அந்த வேலையை ஈஸியா செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு மன உறுதி ரொம்பவே முக்கியம். வேலையை செஞ்ச பிறகு அதுல எவ்வளவு தடைகள் வந்தாலும் அதிலிருந்து விலகிடாம தொடர்ந்து போராட மன உறுதியும் மன தைரியமும் கண்டிப்பா வேணும். மூணு, விடாமுயற்சி. தயங்குறவங்க பயப்படுறவங்க எந்த ஒரு காரியத்தையும் செய்யவே முடியாது. துணிவும் முயற்சியும் இருந்தா எதையும் சாதிக்கலாம். கழுக பார்த்துருக்கீங்க இல்லையா? அது எவ்வளவு காத்தடிச்சாலும் அது பறக்கிறத நிப்பாட்டுறதே இல்லை. எந்த ஒரு மரக்கிளையிலையும் போய் உக்காந்து சோம்பேறித்தனமா இருந்ததே இல்லை. அதனால இங்க துணிவும் முயற்சியும் இல்லாம எதையுமே செய்ய முடியாது, சாதிக்க முடியாது. முயற்சியுடையோர் இகழ்ச்சியடையார் என்பது வள்ளுவர் வாக்கு. எந்த ஒரு வேலையும் செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற விடாமுயற்சியோட மன தைரியத்தோட இருந்தோம் அப்படின்னா வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நாலு, துணிச்சல். ஒரு சிலர் எதை செய்யணும்னாலும் கொஞ்சம் கொஞ்சம் தயங்குவாங்க. இதை செஞ்சா சரியா வருமா, மற்றவங்க என்ன நினைப்பாங்களோ அப்படின்னு நினச்சி நினச்சி தயங்கி தயங்கி போவாங்க. அப்படியெல்லாம் தயங்காம தைரியமா செஞ்சா அதற்கான வழிகள் தானாகவே திறக்கும். கடைசியில வெற்றிக்கான பாதை நம்மளுடைய கண்ணுக்கு தெரியும். அதுல நாம பயணிக்கலாம். அதனால வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைச்சா துணிச்சல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். துணியாத வரை வாழ்க்கை பயம் காட்டும், துணிந்த பின் வாழ்க்கை வழிகாட்டும். நான் சொல்றது சரின்னு பட்டுச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. நன்றி.